என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் தெற்கு ஒன்றிய இளைஞரணி திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை மற்றும் திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய பையனூர் ஊராட்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட திருப்போரூர் தெற்கு ஒன்றிய இளைஞரணி சார்பில் காஞ்சி வடக்கு மாவட்ட செயலரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான தாமோ அன்பரசன் ஆலோசனையின் பேரில் ஓரணியில் தமிழ்நாடு மற்றும் கழக ஆட்சி பொறுப்பேற்று நான்காண்டு சாதனை விளக்க துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலரும் திருப்போரூர் வேளாண் ஆத்மகுழு தலைவருமான வழக்கறிஞர் பையனூர் சேகர் கலந்து கொண்டு கல்லூரி மாணவ மாணவியருக்கான தமிழ் புதல்வன், கல்லூரி கனவு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை மாணவ மாணவியருக்காக தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருகிறார். அவர் கரத்தை மேலும் வலுப்படுத்தும் விதமாக அனைவரும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினராக இணைந்து வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக முதல்வர் தளபதியாரின் கரத்தை வலுப்படுத்த வேண்டுமென மாணவ மாணவியரிடம் துண்டு பிரசுரம் வழங்கி கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் குன்னப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் விஜய் மோகன், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் ஜெகதீஷ், துணை அமைப்பாளர்கள் பிரஜோஷ் குமார், மணிகண்டன், தண்டலம் இளைஞரணி தயாநிதி உட்பட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், பையனூர் ஊராட்சி பொறுப்பாளர்கள் டில்லி பாபு, மாரி என பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.